முதல்வரோட மருமகள் ஒரு மேடையில அவ்வளவு பெரிய குற்றவாளியோட அமர்ந்திருக்காங்க ஒரு நிகழ்ச்சியில. அந்த பிசினஸ், அதாவது அந்த சினிமா பிசினஸ்ல
தொழிலதிபரா அப்ப பார்க்கப்பட்டார் அப்படின்ற ஒரு கேள்வி.
அததான் அதான் தொழிலதிபர்னா என்ன செய்தாலும் தொழிலதிபரா?
ஒரு திரைப்பட தயாரிப்பாளர் ஜாபர் சாதிக் என்பவர் வந்து ஒரு கைது செய்யப்பட்டு விசாரணையில போயிட்டு இருக்கு.
ஜாஃபர் சார்
இது எப்படி பாக்குறீங்க மேடம் இந்த மாதிரி?
எல்லா இடங்களிலுமே போதை கலாச்சாரம் அதிகமாவதற்கு காரணம் பெரிய பெரிய பெரும் புள்ளிகள்லாம் இதுல ஈடுபட்டிருக்காங்க. இதுல பெரிய ஒரு சின்ன சின்ன பத்து கிலோ கஞ்சா, இருபது கிலோ கஞ்சா இப்படிதான் பிடிபட்டுக்கிட்டு இவங்க மேக்சிமம் ஐம்பது கிலோ இப்படிதான் பிடிக்கிறாங்களே தவிர இதெல்லாம் எங்கேருந்து வருது அப்படிங்கிற ஒரு மையத்தையோ அந்த பெரும் புள்ளிகளையோ இவங்க அணுகிறதே இல்லை. அந்த இடத்துலதான் திமுகவோட ஆட்சி காலம் அப்படிங்கிறதுல எல்லாமே அதிகமானதுக்கான காரணம் இன்ஃப்ளூயன்ஸ்.
ஜஸ்டிஸ் சந்துரு அவர்கள் வந்து இப்போ ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்காங்க.
ம்
மாணவர்களிடையே வந்து இந்த ஜாதி வந்து ஒழிக்கப்பட வேண்டும் தெரிவிச்சிருக்காங்க.
ம் ம்
அதே நேரத்துல மாணவர்களிடையே எலெக்ஷன் நடத்தணும், அப்பதான் வந்து ஒரு ஒழுங்குமுறைப்படுத்தப்பட வேண்டும் அப்படின்றத தெரிவிச்சிருக்காரு.
ம் ம்
எப்படி நீங்க பாக்குறீங்க மேடம்?
ஒற்றுமையா இருந்து நாம எப்படி செயல்படணுங்கிறத சொல்லி கொடுங்க. அதை விட்டுட்டு நான் நீங்க துண்ணூறு அழைச்சிட்டு இருந்துருங்க, குங்குமம் வச்சுக்காதீங்க, நீ இப்படி வா நான் அப்படி வா அப்படிங்கிறதுனால ஒரு மதமோ ஒரு சாதியோ அழியும்னா அழியாது, அது வளரும்.
கேடகம் நேயர்களுக்கு வணக்கம். இந்த ஊடகம் மக்களுக்காகவே உருவாக்கப்பட்டது. உண்மையிலே இந்த ஊடகம் மக்களுக்காக உருவாக்கப்பட்டது என்று நீங்கள் விரும்பினால் உங்களால் முடிந்த, உங்களால் விருப்பமுள்ள ஒரு தொகையை எங்களுக்கு அனுப்பலாம். இதற்கு உள்ள கியூஆர் கோடை ஸ்கேன் செய்து நீங்கள் அனுப்ப முடியும். விருப்பம் உள்ளவர்கள் இதை பயன்படுத்தவும். நன்றி. உங்களுடைய அரசியலுக்காக நிறைய பண்ணிட்டு வரீங்க, நிறைய எதிர்ப்புகள் தெரிவிச்சுட்டு வரீங்க, வாழ்த்துக்கள்.
நான் முயற்சி
அதே நேரத்துல தமிழகம் வந்து போதை கலாச்சாரத்துல முன்னேறி வருகிறதா அப்படின்ற ஒரு கேள்வி வந்து ஆரம்பத்திலே நம்ம வச்சிருந்தோம். இப்போ வந்து இந்த நாலாயிரம் கிலோ கிலோ வந்து இந்த மத்தபடைன் வந்து வர்றது, கொக்கைன் வர்றது, இதெல்லாம் இப்பதான் நம்ம பாக்குறோம். ஒரு திரைப்பட தயாரிப்பாளர் ஜாபர் சாதிக் என்பவர் வந்து ஒரு கைது செய்யப்பட்டு விசாரணையில போயிட்டு இருக்கு.
ஜாஃபர் சார்
இது எப்படி பாக்குறீங்க மேடம் இந்த மாதிரி?
அதான் அரசு சரியில்லைங்க, அரசு சரியில்லை, நிர்வாகம் சரியில்லை. அவங்களோட கட்சிக்குள்ளேயே ஒரு அணியில ஒரு பொறுப்பாளராக இருந்தவர் வந்து இந்த குற்றத்துல ஈடுபட்டிருக்காரு. அவர் என்ன வேலை செய்யறாரு, என்ன தொழில் செய்யறாருன்னே தெரியாமலே அவருக்கு அயலக அணி பொறுப்பு கொடுத்துருக்காங்க. ஆக்சுவலா அயலக அணி அப்படிங்கிறது வெளிநாடு குறித்தது. ஒரு பாஸ்போர்ட் வெரிஃபிகே பாஸ்போர்ட் எடுக்கணும்னாவே வெரிஃபை பண்ணுவாங்க. வீட்டுக்கு போலீஸ் அனுப்பி அவங்க வந்து வெரிஃபை பண்ணி தான் நமக்கு பாஸ்போர்ட்டே கிடைக்கும். அப்படி இருக்கும்போது ஒரு அயலக அணியில ஒரு கட்சி, ஒரு பிரதான கட்சி, ஆளுங்கட்சியாக இருக்கக்கூடிய கட்சியில பொறுப்பு கொடுத்துருக்காங்கன்னா கண்டிப்பாக அவருடைய பேக்ரவுண்டை செக் பண்ணி இருந்திருக்கணும். அவருடைய பின்னணி என்ன, அவர் எப்படி என்னங்கிறது எதையுமே ஆய்வு பண்ணாம தான் கொடுத்துருக்காங்கன்னா அவர்கள் கட்சியாக சரியாக இல்லைன்னு அர்த்தம். இல்ல ஆய்வு பண்ணி கண்டுக்காம இருந்தாங்கன்னா, நான் சொல்ற ரெண்டே விஷயம் தான், கண்டுக்காம இருந்தாங்கன்னா அவருடைய அந்த போதைப் பொருள் கடத்தலுக்கு இவர்களும் ஒரு உடந்தையாக இருந்திருக்கிறார்கள் தான் அர்த்தம்.
விசாரணையில நீங்க சொல்லக்கூடியவர்கள் யாருமே அழைப்பு விடுக்கப்படலையே.
அழைப்பெல்லாம்
அவருடைய நெருங்கி பழகின அமீருக்கு மட்டும்தான் அழைப்பு விடுத்திருக்காங்க.
அழைப்பு அழைப்பு நான் வந்து
விசாரணை முழுமை பெறணும், குற்றவாளி கண்டுபிடிக்கப்படணும்னா நீங்க சொல்லக்கூடிய அனைவரும் வந்து இந்த விசாரணை வளையத்துக்குள்ள வரணும்ல.
விசாரணைனா முழுமை பெறணுங்க. விசாரணையை தாண்டிங்க ஒரு ஒரு மக்களுடைய பார்வையில இந்த கட்சியில இந்த பொறுப்புல இருந்தவர் இவ்வளவு பெரிய குற்றத்தை செஞ்சிருக்காரு, இந்த கட்சிக்காரங்களுக்கு என்ன செய்யறான்னு தெரியாதா அப்படின்னு பேசுவோம்ல, அதை நான் சொல்றேன். இது வந்து இது வந்து உங்களுக்கு சட்டத்திற்கு உட்பட்டுலாம் நான் சொல்லல. ஒரு மக்கள் பார்வையில ஒரு கருத்து இருக்குமா இல்லையா? ஒரு இடத்துலயே ஒரு பொண்ணு மாப்பிள்ளை இந்த மாதிரிலாம் திருமணம் செய்யும் போது ஒரு பின்னணியை செக் பண்ணுவாங்க, அவங்க என்ன பண்றாங்கன்னு பார்ப்பாங்க. அது மாதிரி பார்க்கும்போது இவ்வளவு பெரிய குற்றம், நீங்க ஒரு ஒரு சிறிய சிறிய குற்றங்கள் செய்யறது எல்லாருக்குமே, இப்ப நம்ம நானும் கட்சி வச்சு நடத்துறேன், நம்ம கட்சியில வந்து சேர்றவங்க எல்லாரோடைய ஓரளவு நம்மளால செக் பண்ண முடியுது. ஒரு ஒருத்தரை சே ஒரு கட்சியில சேர்றாங்க, ஒரு பொறுப்பு கொடுக்கணும்னா நிச்சயமாக அவர்கள் ஏதாவது வழக்குல இருக்காங்களா நம்ம ஆய்வு பண்ணி தான் கொடுக்கறதுக்கு முயற்சி பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். இதையும் மீறி சிறிய தவறுகள் ஏதாவது அவங்க செய்யலாம், அது இயல்பாக எடுத்துக்கொள்ளப்படும். ஆனா நீங்க சொன்ன மாதிரி மூவாயிரம் நாலாயிரம் கோடி போதைப் பொருள் கடத்தல ஈடுபட்டு இருக்காருங்க. இதை வந்து நம்ம எளிமையா கடந்து போக முடியாதுல்ல. நீங்க அரசுக்கு கேமராவுக்கு கொண்டு வந்து பணம் கொடுக்குறாருன்னா அப்ப அவரை பார்க்கணும், அவர் யாரு என்னன்னு. உங்களுடைய குடும்பத்துல ஒருத்தர் வந்து அவர் இருக்க மேடையில அமர்ந்திருக்காங்க, முதல்வரோட மருமகள் ஒரு மேடையில அவ்வளவு பெரிய குற்றவாளியோட அமர்ந்திருக்காங்க ஒரு நிகழ்ச்சியில. அந்த பிசினஸ், அதாவது அந்த சினிமா பிசினஸ்ல
தொழிலதிபரா அப்ப பார்க்கப்பட்டார் அப்படின்ற ஒரு கேள்வி.
அததான் அத தொழிலதிபர்னா என்ன செய்தாலும் தொழிலதிபரா? போதைப் பொருள் கடத்துறவங்க தொழிலதிபரா?
தயாரிப்பாளராக தான் நம்ம நம்ம அவர் அவருடைய ஒரு பிம்பத்தை அப்படிதானே வெளிப்படுத்தியிருக்காரு.
தயாரிப்புக்கு தயாரிப்புக்கு தேவையான தயாரிப்பு எங்க இருந்து வந்துச்சு? தயாரிப்புக்கு தேவையான பணம் எங்க இருந்து வந்துச்சு? எதன் மூலமாக வந்துச்சு? டாக்ஸ் கட்டுறாரா? என்ன கம்பெனி வச்சு நடத்துறாரு? இவ்வளவு பணம் எங்க இருந்து வந்துச்சுங்கிற ஆய்வுக்கு உட்படுத்தணுமா இல்லையா? இதையெல்லாம் செய்ய தவறிட்டாங்கன்னு நான் சொல்றேன். கண்டிப்பாக விசாரணை நீளும் போது இதுல யாரு வேணாலும் அவங்களுடைய ட்ரேஸ் எல்லாம் பண்ணி போன் கால்ஸ் எல்லாம் பண்ணும்போது வேற விதமா இது போகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அதுல என்னன்னு பார்ப்போம். இருந்தாலும் சொல்றேன், இதெல்லாம் செய்ய தவறிட்டாங்க. இது செய்ய தவறுனதுனாலதான் இன்றைக்கு எல்லா இடங்களிலுமே போதை கலாச்சாரம் அதிகமாவதற்கு காரணம் பெரிய பெரிய பெரும் புள்ளிகள்லாம் இதுல ஈடுபட்டிருக்காங்க. இதுல பெரிய ஒரு சின்ன சின்ன பத்து கிலோ கஞ்சா, இருபது கிலோ கஞ்சா இப்படிதான் பிடிபட்டுக்கிட்டு இவங்க மேக்சிமம் ஐம்பது கிலோ இப்படிதான் பிடிக்கிறாங்களே தவிர இதெல்லாம் எங்கேருந்து வருது அப்படிங்கிற ஒரு மையத்தையோ அந்த பெரும் புள்ளிகளையோ இவங்க அணுகிறதே இல்லை. அந்த இடத்துலதான் திமுகவோட ஆட்சி காலம் அப்படிங்கிறதுல எல்லாமே அதிகமானதுக்கான காரணம் இன்ஃபுளுயன்ஸ், அதிகாரத்தை பயன்படுத்தி அத்துமீறல்ல ஈடுபடுறாங்க. அந்த அத்துமீறல் வந்து இன்னைக்கு மக்களுக்கு பெரிய இடையூறாக அமைஞ்சு இவ்வளோ அல்லல் பட்டுக்கிட்டு இருக்கோம் நாம.
கடைசி கேள்வி இருக்கு மேடம். ஜஸ்டிஸ் சந்துரு அவர்கள் வந்து இப்போ ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்காங்க.
ம்
மாணவர்களிடையே வந்து இந்த ஜாதி வந்து ஒழிக்கப்பட வேண்டும் தெரிவிச்சிருக்காங்க.
ம் ம்
அதே நேரத்துல மாணவர்களிடையே எலெக்ஷன் நடத்தணும், அப்பதான் வந்து ஒரு ஒழுங்குமுறைப்படுத்தப்பட வேண்டும் என்றதை தெரிவிச்சிருக்காரு.
ம் ம்
எப்படி நீங்க பாக்குறீங்க மேடம்?
இல்லை, அது எல்லாம் ஏற்றுக்கொள்ளலாம். ஆனா வந்து துண்ணூறு வச்சுக்க கூடாது, குங்குமம் வச்சுக்க கூடாது பள்ளிக்கு வரும்போது, அந்த மாதிரி கொஞ்சம் எக்ஸ்ட்ரீமாவும் நிறைய கருத்துக்கள் இல்ல.
அதுவே ஒரு ஜாதியின் அடையாளமாக பார்க்கப்படுது அப்படின்றது.
அது நாளடைவுல வந்து அது அது வேறு விதமா தாங்க எடுத்துக்கொள்ளப்படும். எப்பயுமே நான் எல்லா விஷயத்தையும் நீங்க கட்டுப்ப
எல்லாருமே ஒரு ஒரே ஒரே இனமாக ஒரே மாணவர்களிடையே வந்து ஜாதி இருக்கக்கூடாது, மாணவர்கள் எல்லாருமே ஒரே சரி சமம் அப்படின்னு பார்க்கும்போது அவர் சொல்லக்கூடிய அந்த கருத்தும் ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்குன்னு பல கருத்துக்கள் சொல்றாங்க அரசியல் கட்சி தலைவர்கள்.
அப்படி நம்ம எடுத்துக்கிட்டோம்னா இன்னைக்கு வந்து உலகத்துக்கு உலகத்திலேயே போய் பெருமையா இன்னைக்கு நம்ம பிரக்யானந்தாவை எல்லாம் பத்தி பேசுறோம். அவர் விபூதி இல்லாம நம்ம பார்த்ததே இல்லை. அவர் சிறிய வயதுல இருந்தே அந்த விபூதி இட்டுக்கொள்றத வந்து ஒரு பழக்கமா அவங்க குடும்பத்துல அவங்க பழகி இருக்கலாம். அப்படி இருக்கும்போது அதை வந்து நீங்க மாணவர்களுக்குள்ள அது போய் ஒற்றுமையை கலைக்கும்னா கலைக்காதுங்க. நான் என்ன சொல்றேன், டீச் பண்ணுங்க, சொல்லிக் கொடுங்க, அதற்குன்னு தனி ஆசிரியர் போடுங்க. மனிதன் யாரு, சாதி எப்ப வந்துச்சு, மதம் எப்ப வந்துச்சு, நீ எப்படி நடந்துக்கணுங்கிறத நீங்க அதை சொல்லிக் கொடுக்கறதுக்கான முயற்சி என்ன வேணாலும் எடுக்கலாமே தவிர, அதை விட்டுட்டு நீ இதை வச்சுக்காத அதை வச்சுக்காத, பலகையில எடுத்துரு, பேப்பர்ல எடுத்துரு, பேனாவில எடுத்துரு, ரப்பர் வச்சு அழைச்சிரு, சாதி அழிஞ்சிரும் மதம் அழிஞ்சிரும் சொல்றது எந்த இடத்துலயுமே சாத்தியப்படாது. இது வந்து உங்களுக்கு கைத்தட்டுகளை வாங்கி கொடுக்கலாம். ஆனா இது இது என்ன ஆயிடும்னா நாளடைவுல அதிகமான ஒரு மதப்பற்றை உருவாக்கும்.
ஒரு ஒரே வகுப்புல இருக்கக்கூடியவர் ஒரு கத்தி எடுத்துட்டு போயிட்டு ஒரு மாணவரை வெட்டுறாரு.
நீங்க ஏங்க அதத்தான் நான் சொல்றேன் அதத்தான் நான் சொல்றேன் அது நீங்க சொல்லி கொடுங்க.
சாதியின் அடிப்படையில தான் இந்த கோர சம்பவம் நடக்குது.
வகுப்புகள்ல நீங்க பாடத்தை சொல்லி கொடுக்கிற நேரங்கள்ல ஒரு மணி நேரம் ஒதுக்குங்க. மனித வாழ்க்கைக்கு என்ன தேவை, இன்னைக்கு எங்க போயிட்டு இருக்கு நாடு, இன்னைக்கு அமெரிக்கா எங்க போயிட்டு இருக்கு, மற்ற நாடுகள் பெரும் பெரிய நாடுகள் வல்லரசுகளாக எதை பத்தி முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. நாம பின்னோக்கி தள்ளப்படுறோம். சாதியாலையும் மதத்தாலையும் பிளவுபட்டு நமக்குள்ள சண்டைகளை வர வச்சுக்காம ஒற்றுமையா இருந்து நாம எப்படி செயல்படணுங்கிறத சொல்லி கொடுங்க. அதை விட்டுட்டு நான் நீங்க துண்ணூறு அழைச்சிட்டு இருந்துருங்க, குங்குமம் வச்சுக்காதீங்க, நீ இப்படி வா நான் அப்படி வா அப்படிங்கிறதுனால ஒரு மதமோ ஒரு சாதியோ அழியும்னா அழியாது, அது வளரும். அப்ப என்ன ஆயிடும் அப்படின்னு சொன்னா, தனியார் பள்ளிகள்ல அனுமதி கொடுப்பாங்க. ஒரு பள்ளியில நீங்க துண்ணூறு துண்ணூறு இல்ல நீங்க கயிறு கட்டுறவங்க திருநூறு வைக்கிறவங்க இவங்க எல்லாம் இந்த பள்ளிக்கு வந்துருங்க.
அவர் திருநூறு மட்டும் சொல்லல, சிலுவையும் கூட போட போட்டு வரக்கூடாதுன்னு தான் சொல்றாரு.
ஏன்னா தனியாருக்கு அந்த சட்டம் பொருந்தாது, அவங்க அதை எடுத்துக்கவும் மாட்டாங்க. புரியுதா உங்களுக்கு? இது அரசு பள்ளிகளுக்கு மட்டுமே பொருந்தும். அப்ப அந்த இடத்துல இவர்களுக்குன்னு ஒரு பள்ளி, அப்புறம் அந்த வேற மதத்தினருக்குன்னு ஒரு பள்ளி, அப்புறம் இந்த சாதிக்குன்னு ஒரு பள்ளி. ஏற்கனவே சாதி பெயர்கள்ல பள்ளிகள் நடந்துகிட்டு இருக்கு, அதெல்லாம் நீங்க எடுக்கலாம், நியாயமான ஒன்று. சாதிய பெயர்களோட பள்ளிகளோட பெயர் இருக்கிறதெல்லாம் கொஞ்சம் அதிகம், அதெல்லாம் வேண்டாம். ஆனா காலங்காலமாக ஒரு ஒரு சாமி கும்பிடுறவங்க திருநீரு குங்குமம் வச்சுக்கிறதெல்லாம் ஒரு சாதாரண ஒன்று. இதையெல்லாம் நீங்க எடுத்தாதான் அங்க சாதி எடுத்துக்க மாட்டாங்க. மற்றபடி அவர்கள் என்ன செய்தாலும் சாதியை ஒழிக்கிறதுக்கு டீச்சிங்ல தான் கொண்டுட்டு வரணுமே தவிர இதனால எந்த மாற்றமும் நடக்கும். கயிறு கட்டுறதா இருக்கட்டும், கயிறு கட்டுறதுக்கு சயின்டிபிக் ரீசனும் சொல்றாங்க.
வலது கையில கட்டினா நரம்புல இந்த மாதிரி கட்டினா இந்த மாதிரி இருக்கும், இடது கையில கட்டினா இந்த மாதிரி இருக்கும்லாம் சொல்றாங்க. நீங்க அதையெல்லாம் வந்து தடுத்து தடுத்து அதன் மூலமாக ஏற்படுத்த முடியும்னா அதே ஊர்ல இருக்காங்கங்க அந்த மாணவர்கள், அதே இடத்துல அந்த பகுதியை சார்ந்தவர்களாக இருக்காங்க. இதெல்லாம் நீங்க நீக்கிட்டா இதெல்லாம் நீங்கிடுங்கிறது வந்து ஒரு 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 விளம்பரம். மீண்டும் வந்து விளம்பரம், திமுக விளம்பர ஆட்சி செய்துங்கிறதுக்கு தான் எடுத்துக்காட்டா இருக்குமே தவிர, இதை எல்லாத்தையும் தாண்டி ஒழுங்குபடுத்துறதுங்கிறது ஒரு ஆசிரியர் நினைச்சா நிச்சயமா முடியுங்க. ஒரு மாணவனை
மாணவர்களிடையே ஆரம்பத்திலே இந்த வகுப்பறையிலே இந்த ஜாதியை ஒழிச்சிட்டா மென்மேலும் இது வளராது, ஜாதி சண்டைகள் வளராதுன்றது.
இன்னைக்கு இன்னைக்கு ஆஸ் இன்னைக்கு ஆசிரியருக்கே மரியாதை கொடுக்கலங்க, ஆசிரியருக்கு மரியாதை கொடுக்கல மாணவர்கள்.
ஆசிரியரே ஜாதியை குறித்து பேசுறாரு, அது எப்படி பாக்குறீங்க?
அதை கட்டுப்படுத்துங்க, அதான் சொல்றேன், அதற்கு சரியான நடவடிக்கை எடுங்க.
தலைமை ஆசிரியர் ஜாதிக்கு ஒரு முன்னிலையில இருப்பதனால அவர் வந்து வெளியேற்றாங்க, பள்ளியிலிருந்து வெளியேற்றாங்க. ஒரு தலைமை ஆசிரியர் நீங்க பார்க்கலாம், அங்க கேட் வாசல்ல நின்றுட்டு இருப்பாங்க.
நான் பார்த்தேன் பார்த்தேன்
அது இதெல்லாம் வந்து ஒரு ஜாதியின் அடையாளமா தானே பார்க்கப்படுது.
அதையெல்லாம் அதற்கெல்லாம் நடவடிக்கை எடுங்க. அதுக்கு அதுக்கு மேல அதிகாரிகள் இருக்காங்கல்ல, எஜுகேஷனல் ஆபீசர்ஸ் இருக்காங்க, அதுக்கு மேல அதிகாரிகள் இருக்காங்கல்ல, அவங்களெல்லாம் கொண்டுட்டு வந்து விட்டு நீங்க அதற்கெல்லாம் நீங்க சட்டப்படி நடவடிக்கை எடுங்க. இல்ல புதிய சட்டம் கூட ஏற்றுங்க. எந்த இடத்துலயுமே சாதியத்தை வைத்து நீங்க இந்த மாதிரி நடத்தக்கூடாது, சாதியை குறித்து பேசக்கூடாது, அதையெல்லாம் நடவடிக்கை எடுக்கலாம். ஆனால் இதையெல்லாம் அழிச்சிட்டு நாங்க நாங்க ஜாதியை ஒழிச்சிருவோம்னு சொல்லி அந்த பொய்யான விஷயத்தையெல்லாம் உருவாக்க விரும்பாதீங்க. அது இன்னும் மோசமான நிலையை நாட்டுக்கு கொண்டு வந்துரும். இதுதான் உண்மை. என்னுடைய கருத்துங்கிறது யார்கிட்ட கேட்டாலும் இதுதான் உண்மை. நீங்க துண்ணூறு வைக்காம தான் வரணும்னு சொல்லும்போது அங்க வைக்கணுங்கிற ஆர்வம் அதிகமாகும். இதெல்லாம் தேவையற்றது.
இந்த திருநூறு மட்டும் அவர் குறிப்பிட்டு சொல்லல. பல ஜா மதம் அடிப்படையில இருக்கக்கூடியது, ஜாதி அடிப்படையில இருக்கக்கூடியது எதுவுமே இருக்கக்கூடாது மாணவர்களிடையே அப்படின்றத ஒரு கருத்து.
அடுத்து இல்ல, அதுதான் எதாக இருந்தாலும் எந்த எந்த மதத்தோட அடிப்படையா இருந்தாலும் ஒரு பையன் சிலுவை கூட போட்டு இருந்திருக்கலாம். அவங்க என்ன நினைப்பாங்க, சிறு வயதுல உடல் நலம் பாதிக்கப்பட்டிருக்கும், நான் வந்து இதை சிலுவையை போட்டு இருந்தா நான் நல்லா இருக்கேன்னு ஒரு உணர்வு அவர்களுக்கு அவர்களுக்கு ஏற்பட்டிருக்கும் இறையருளால தானே. அப்ப அவங்க போட்டுதான் இருப்பாங்க. அதை நீங்க கழட்டுங்கன்னு சொல்ல முடியாது. சில பேருக்கு த தர்கால வச்சு மந்திரிச்சு கொடுப்பாங்க, அப்ப ஒரு கயிறு கட்டி விடுவாங்க. இந்த கயிறு வந்து என் பிள்ளை பயந்துட்டான், எதையோ பார்த்து பயந்துட்டான், இன்றளவும் அதெல்லாம் இருக்குதானே, அதையெல்லாம் நம்புறாங்க. அதெல்லாம் நம்பிக்கையின் அடிப்படையில இருந்துகிட்டு இருக்கும் போது நீங்க உடனடியாக இதெல்லாம் தகர்த்து எரிஞ்சுட்டா சாதி ஒழிந்து விடும் அப்படிங்கிறது
அதுவே ஜாதியும் மதத்துக்கும் அடையாளமாக மாறப்படுது அப்படின்றதுதான் கருத்துல முன்வைத்து அதுதான்
அந்த அடையாளத்தினால பிரச்சனை இல்ல, உள்ளத்துல அவங்களுக்கு பிரச்சனை, கற்றுக் கொடுக்கப்பட்டதுல பிரச்சனை. அந்த கற்றுக் கொடுக்கப்பட்டதை மாற்றி அமையுங்கள். அதை விட்டுட்டு நீங்க இதெல்லாம் மாட்டணும்னு அவசியம் இல்லைங்கிற
கற்றுக் கொடுக்கப்பட்டதுலதான் இதுவும் வருது.
அடையாளத்தினால கற்றுக் கொடுத்தது.
நீங்க சொல்லக்கூடிய அந்த உணர்வுகளும் கற்றுக் கொடுக்கப்பட்டதுலதான் வருது.
ஏங்க நான் என்ன கேக்குறேன்னா, இப்ப நம்ம வேற ஒரு மாநிலத்துல இன்னொரு மாநிலத்துக்காரவங்களை வந்து தாக்குறாங்க. அப்படி ஒரு சூழ்நிலை ஏற்படும் போது அவங்க யாருன்னு தெரியாது, நீங்க யாருன்னு தெரியாது. அந்த இடத்துல ஒரு பிரச்சனை நடக்கும்போது நீ இந்த மொழிக்காரனா நான் அந்த மொழிக்காரனா ஒரு பிரச்சனை நடக்கும்போது ஒரு பிரச்சனை நடக்கிறதுங்கிறது வேற. ஆனால் ஒரு பள்ளியில படிக்கிற சக மாணவர்களுக்கு இந்த மாணவன் எந்த தெருவுல இருந்து வரான், எந்த ஊர்ல இருந்து வரான், இந்த மாணவன் எந்த தெருவுல இருந்து வரான்னு எல்லாருக்குமே எல்லா தகவல்களும் தெரிஞ்சுதான் அங்க இருக்காங்க.
இப்ப அவர்கள் கட்டுகின்ற கயிற்றாலேயோ அவங்க இந்த மதத்தினர்னு அவங்களை வெளிக்காமிச்சுக்கிறதுனாலயோ அவர்கள் தெரிந்து கொள்ள போறதில்லை. என்னுடைய கருத்து புரியுதா உங்களுக்கு?
புரியுது.
அப்ப ஒரு பள்ளியில படிக்கிற மாணவர்கள் ஒருவருக்கு ஒருவர் தெரிந்தவர்கள். அப்ப அவர்கள் எதிர்காலத்துல எப்படி பழகணும், எப்படி நடந்துக்கணுங்கிறத கற்றுக் கொடுக்கிறது மட்டும்தான் தீர்வா அமையுமே தவிர, நீங்க அடையாளங்களை எல்லாம் அவிழ்த்து போட்டுட்டு வந்துட்டா மாறிடுங்கிறது ஒரு முட்டாள்தனமான கருத்தா தான் நான் பாக்குறேன்.
இவ்வளவு நேரம் உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி இன்டர்வியூ கொடுத்து நன்றி மேடம்.
நன்றி.